சென்னையில பிரியாணிக்கு ஃபேமஸான thavasu kutty biriyani உணவகம் இப்போ அசைவ மதிய சாப்பாடும் கொடுக்குது. அசைவ உணவுகளை தேடி தேடி பல ஊர்கள் போய் சாப்பிட்ற உணவு பிரியரான தவசுக்குட்டி பிரியாணியோடைய பள்ளிக்கரணை பிரான்ச்சை நடத்துற திரு மோகன்குமார் அவர்களுக்கு சென்னையில பிரியாணி கிடைக்கிற அளவுக்கு மதிய அசைவ சாப்பாடு கிடைக்கலையேன்னு ஏக்கம் வர, அதை ஏன் நம்ம உணவகத்திலேயே கொடுக்க கூடாதுன்னு யோசிச்சு இப்போ தவசுக்குட்டி பிரியாணியோடைய சென்னை பள்ளிக்கரணை பிரான்ச்ல மூன்று வகையான அசைவ அன்லிமிட்டெட் மீல்ஸை கொடுக்குறாங்க. மட்டன், சிக்கன், போட்டி, தலைக்கறி, மீன் வறுவல், முட்டைன்னு எல்லாம் வர்ற ஒரு அசைவ சாப்பாட்டு காம்போல ஆரம்பிச்சு செட்டிநாடு சிக்கனோட ஒரு அசைவ அன்லிமிட்டெட் சாப்பாடை நூத்தி இருபது ரூபாய்க்கும், மட்டன் சுக்காவோட ஒரு அசைவ அன்லிமிட்டெட் சாப்பாடை இருநூத்தி இருபது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அசைவ பிரியர்களுக்கு இந்த மாதிரி விதவிதமான மதிய அசைவ சாப்பாட்டை கொடுக்குது சென்னை பள்ளிக்கரணையில செயல்படுற இந்த thavasu kutty biriyani உணவகம்.
இப்போது சென்னையில் பார்த்தோன்னா பிரியாணி வந்து பார்த்தோன்னா தடிக்கு விழுந்தா நாலு கடை இருக்குது. பட் வந்து பார்த்தோன்னா ஒரு நான்வெஜ் மீல்ஸ் கடை எங்கே இருக்குன்னு நான் தேடும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய தவசுக்குட்டிலே ஏன் பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதனால தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஊர்க்காரங்கனாவே என்ன சொல்லுவாங்கன்னா சாதத்தை அப்படியே குழஞ்சி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நம்ம கடையில் வந்து பார்த்தோன்னா அந்த சாப்பாடு வந்து பார்த்தோன்னா அது மாதிரி இருக்கும், நல்லா குழப்பி குழச்சி அடிப்பாங்க. நல்ல கறியை வந்து நல்லா ருசித்து ரசித்து சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த ராஜ விருந்து. இதில் வந்து பார்த்தோன்னா சாப்பாடு அன்லிமிட்டட் மீல்ஸு, பொன்னி அரிசி சாப்பாடு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சப்பாத்தி ஒன்று கொடுத்துருவோம், போட்டி ஃப்ரை வந்துடும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா தலைக்கறி, அப்புறம் வந்து chicken six sixty five, plus வந்து சுக்கா, சிக்கன் சுக்கா, ப்ளஸ் வந்து மட்டன் சுக்கா, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு மீன் வறுவல், ப்ளஸ் வந்து ஒரு முட்டை பாயில்டு எக் ஒன்று கொடுத்துருவோம். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தோன்னா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, மீன் குழம்பு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நண்டு ரசம். நண்டு ரசன்றது வந்து பார்த்தோன்னா நல்லா காரமாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த சளியெல்லாம் பிடிச்சிருந்தா அது வந்து அது ஒரு மெடிசன் மாதிரியும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மோர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸ்வீட்டு, ப்ளஸ் வந்து ஒரு சோடா, ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தோன்னா வெத்தலை பீடா, இதெல்லாம் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இதை நாங்கள் பார்சலும் கொடுக்குறோம், அதே ப்ரைஸ் தான். இப்போ இந்த மீல்ஸை வந்து நீங்கள் பார்சல் வாங்கிட்டு போனீங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இவ்வளோ ஐட்டமும் சாப்பிட முடியாது என்னால் அப்படின்றதுக்காக ஒரு சிக்கன் மீல்ஸ்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா சிக்கன் சுக்கா வந்துடும், ப்ளஸ் வந்து அன்லிமிட்டட் மீல்ஸ் வந்துடும், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த கிரேவி ஐட்டம்ஸ் நான் சொன்ன எல்லா கிரேவி ஐட்டம் வந்துடும், ப்ளஸ் அப்பளம், ப்ளஸ் எல்லாமே வந்துடும். இது வந்து பார்த்தோன்னா நூற்றி இருபது ரூபா. ஒரு மதுரை சைடு, திருச்சி சைடெலாம் பார்த்தோன்னா நான்வெஜ் மீல்ஸ் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக கிடைச்சிரும். ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு திருப்தியாக உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு கடை இல்லை. ஒரு நான்வெஜ் ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்காக ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான்ற மாதிரி இல்லை. ஸோ அதுக்காக தான் நம்ம நம்ம தவசுக்குட்டியில் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். பிரியாணின்றது எல்லா இடத்துலையும் கிடைச்சிருது. ஸோ நான்வெஜ் மீல்ஸ் தான் வந்து இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இங்கே நம்ம பண்ணியிருக்கோம்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் மீல்ஸ். மட்டன் மீல்ஸில் வந்து மட்டன் சுக்கா வந்துடும். ப்ளஸ் வந்து அன்லிமிட்டெட் மீல்ஸு, ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் எல்லா கிரேவி ஐட்டமும் வந்துடும். ஒரு அப்பளம், ஒரு பொரியல், இதெல்லாம் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா. ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு இல்லை ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு மட்டன் சுக்கா மட்டும் ஒரு கப் ஒரு போர்ஷன் வாங்கணும்னா அதுவே வந்து மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா இருக்குது. ஸோ நாங்கள் வந்து மட்டன் சுக்கா ப்ளஸ் சாதம் ப்ளஸ் வந்து இவ்வளோ கிரேவி ஐட்டம் எல்லாமே சேர்ந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம், அன்லிமிட்டெட். இதை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு மீல்ஸ், ஒரு நான்வெஜ் மீல்ஸ் நான் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு பல நாளாக தேடி இருப்பேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு ஐட்டம் இருந்தால் ஒரு ஐட்டம் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கடையில் வந்து சிக்கன் கிரேவி கொடுப்பாங்க, ஆனால் சிக்கன் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கடையில் மீன் குழம்பு கொடுப்பாங்க, மீன் தர மாட்டாங்க. ஒரு கடையில் மட்டன் மட்டன் குழம்பு கொடுப்பாங்க, மட்டன் கறி கிடைக்காது. சில கடையில் போட்டியே கிடைக்காது, ஏதாவது ஒரு கடையில் தான் போட்டி கிடைக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது எல்லாமே சேர்ந்து கொடுக்குன்ற ஒரு எண்ணம் அப்போ, ஒரு ஐடியா அப்போ தான் எங்களுக்கு பிறந்தது. ஸோ அதை வச்சு தான் இதை பேஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த சாப்பாடு வந்து பார்த்தோன்னா வீட்டில் நாங்களே தான் சமைக்கிறோம். என்னுடைய மிஸ்ஸஸ் ப்ளஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க தான் வந்து செய்கிறாங்க. காலைல அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் எட்டுன்னு வந்து நாங்கள் இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிருவோம். அப்புறம் இந்த தலைக்கறி, இந்த மற்ற ஃப்ரை, இந்த போட்டி, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்பப்போ கேட்கும்போது அந்த தவால நாங்கள் ஃப்ரை பண்ணி கொடுப்போம். பிரியாணியில் ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் எங்களோட பிரியாணியோட ஸ்பெஷல் என்ன, கலர் எதுவும் நாங்கள் யூஸ் யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி எங்களோட சிக்கன் ஸ்டூ பார்த்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா கலரே இருக்காது. மிளகா பொடி, ஒரு மிளகா பொடியில போட்டால் எடுத்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி தான். ஆனால் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், மக்களுக்கு பிடிச்சி வருவாங்க. தவுசு குட்டினாவே பிரியாணின்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து ஏன் இந்த மீல்ஸ் நாங்கள் கொண்டு வந்தோம்னு பல பேர் கேட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ம ஒரு மனுஷனால் மூணு வேளையும் பிரியாணி சாப்பிட முடியாது. ஃபர்ஸ்ட்டு பிரியாணியே சாப்பிட்டு தான் போர் அடி போர் அடிச்சிடும். ஸோ ரெண்டு நாள் பிரியாணி சாப்பிடுவாங்க, மீதி அஞ்சு நாள் வந்து மீல்ஸ் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா இந்த ஐட்டம் இருக்கு இல்லை, ஓ சிக்கன் மட்டும் தான் இங்கே இருக்கும், இல்லை மட்டன் மட்டும் தான் இங்கே இருக்கும். ஒரு சிலருக்கு போட்டி ரொம்ப பிடிக்கும், ஸோ போட்டி இங்கே கிடைக்காது. ஒரு ஒரு கம்மியான ரேட்லேயும் இருக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா எல்லா ஐட்டமும் இருக்குன்றதுக்காக இந்த கான்செப்ட் கொண்டு வந்தோம். இப்போ thavasu kutty biriyaniன்னு சொன்னாவே நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு பட்ஜெட் பிரியாணி தான். ஒரு பிரியாணி வந்து எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து கொடுக்குறோம். ஸோ அதே கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீல்ஸும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இந்த ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு பேரை வராங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த நான்வெஜ் மீல்ஸ் காம்போ எடுப்பாங்க, ஒருத்தர் பிரியாணி வாங்குறாங்கன்னா ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ எனக்கு இந்த ஐட்டம் வேணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் அலோவ் அலோவ் பண்ணிவிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு அது ஒரு பட்ஜெட்டாகவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. பார்சல் வேணுன்றவங்க வந்து வந்து வாங்கிட்டு போக முடியலன்னா எங்களோட நம்பர் இவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் கிடையாது. இங்கே என்ன ப்ரைஸோ அதை வந்து உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம்.
ஷாப் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு IT company இருக்குது. அதில் ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா ஒரு நாலாயிரம் பேர் கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா பல பேர் சொல்லியிருக்காங்க, அண்ணா இது மாதிரி கொஞ்சம் மீல்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு பல நாள் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பல பேரும் சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறாங்க. ஸ்டார்டிங்கில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு மார்க்கெட்டுக்கு போயிட்டு இந்த சிக்கன் வாங்கணும், தலைக்கறி வாங்கணும், மீன் வாங்கணும் அப்படின்னு வா இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போது சாப்பிட்டு எல்லாரும் வந்து மனசார வாழ்த்திட்டு போகும்போது அது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அப்போது அந்த எங்களோட கஷ்டம்லாம் இப்போது இல்லை. ஸ்டார்டிங்கில் எல்லாரும் கேட்டாங்க, இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டை இவ்வளோ ஐட்டம் கொடுக்குறீங்களே உங்களுக்கு எப்படி கட்டுப்படியாதுன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் போடும்போது ஒரு பத்து மீல்ஸ் பதினஞ்சு மீல்ஸ் தான் போயிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மீல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மீல்ஸ் போகுது. அதனால எங்களுக்கு எங்களுக்கு தேவையான வருமானம் வருது. எங்களுக்கு வந்து இப்போ வால்யூம் அதிகமானதுனால இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த ப்ராஃபிட் எங்களுக்கு வந்தது. அதனால இது பிரச்சனை கிடையாது. thavasu kutty biriyani சொன்னாவே அது வந்து சீரக சம்பா பிரியாணி தான், அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாசுமதி பிரியாணியும் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால இப்போது நாங்கள் பாசுமதி பிரியாணியும் கொடுக்குறோம். ஸோ நம்மக்கிட்ட பாசுமதி பிரியாணியும் இருக்குது, அதே போல் சீரக சம்பா பிரியாணியும் இருக்குது. ஸோ நீங்கள் thavasu kutty Pallikaranai பிரான்ச்சுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி சாப்பிட்லாம், மீல்ஸும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தா இந்த கடை வந்து twenty four hours shop. Morning ஆரம்பிச்சுன்னா early morning six o'clock வரைக்கும் ரன் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஐட்டம் இருக்குது. அது இல்லாமல் தந்தூரி, கிரில்லு, பார்பிக்யூ இதெல்லாம் இருக்குது. நார்மலாக வந்து பார்த்தோன்னா லெவன் தேர்ட்டிக்கு மீல்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுங்க. லெவன் தேர்ட்டிக்கு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு மீல்ஸ் கிடைக்கும். மூணு மணி வரைக்கும் மீல்ஸ் இருக்கும். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா twenty four hours morning ten தேர்ட்டிலேருந்து early morning six o'clock வரைக்கும் பேட்ச் பேட்சாக பிரியாணி வந்துகிட்டே இருக்கும், சூடாகவே இருக்கும். சாப்பாடு மட்டும் பார்த்தீங்கன்னா காலைல பதினொன்றரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு மணி ஒரு மூணு மூன்றரை மூன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிடும். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா Pallikaranai Pallikaranai kaiveli signal, kaiveli சிக்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கருப்பட்டி காப்பி ஷாப் இருக்குது. அந்த கருப்பட்டி ஷாப்லேருந்து ரெண்டாவது கடை வந்து நம்ம கடை. ஸ்டார்டிங்கில் இவ்வளோ ஐட்டம் பண்ணணும்னு நினைக்கும் போது வீட்டில் கூட சொன்னாங்க, இவ்வளோ ஐட்டம் பண்ண முடியுமா, இது என்ன விளையாட்டா அப்படின்னு கூட சொன்னாங்க. இல்லை ட்ரை பண்ணலான்னு சொன்னேன். அது ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நம்ம ஒரு சேவைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு பிஸ்னஸ் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை திருப்திப்படுத்துகிறோம், அது மூலமாக நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குதுன்ற போது அது எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.